மாற்றம் இல்லை. எங்களுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், அரசியல் எதிரி திமுக தான். விஜய் ஆக்ரோஷம். எங்களுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், ஒரே அரசியல் எதிரி திமுக தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அண்டர் கிரவுண்டில் டீல் பேசி ஆதாயத்துக்காக கூட்டணி வைக்கும் கட்சி தமிழக வெற்றி கழகம் கிடையாது. யாரை பார்த்தும் பயம் கிடையாது. பாஜகவுடன் மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொள்ள உலகமகா ஊழல் கட்சி நாங்க இல்லை என்ற மதுரை மாநாட்டில் நடிகர் விஜய் ஆக்ரோஷமாக பேசினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்தது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து காலை முதல் ஏராளமான தொண்டர்கள் வருகை தந்தனர். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பல லட்சம் தொண்டர்கள் காலை முதல் மதுரை மாநாட்டு திடலில் குவிந்தனர். மாலை 3:30 மணியளவில் மாநாடு தொடங்கியது. இந்த மாநாட்டில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் தலைமையுரை ஆற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: நம் மாநில உரிமைக்காக, மதசார்பின்மைக்காக உழைக்கிற குரல் இது. இந்த குரல் எப்போதும் ஓங்கி ஒலிக்குமே தவிர நிற்கவே நிற்காது. இந்த குரலை ஒருபோதும் நிறுத்தவே முடியாது. இந்த படையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அரசியலுக்கு வருவதாக கூறிய போது அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று சொன்னார்கள். பெயர் அறிவித்த போது பெயர் மட்டும்தானே அறிவித்தார்கள் என்றார்கள். அதன் பிறகு முக்கியமாக மாநாடு, மாநாடு எவ்வளவு பெரிய விஷயம், புஸ்ஸி ஆனந்தை வைத்து மாநாடு எப்படி நடத்த முடியும் என்றார்கள். மழை பெய்துவிடும், மழை பெய்து எல்லாவற்றையும் கெடுத்துவிடும் என்றார்கள். ஆனால் என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போது புதிதாக ஒன்றை சொல்கிறார்கள். ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா. இப்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர் ஷூட்டிங்கிலிருந்து வருவாராம், வந்ததும் ஆட்சியை பிடிப்பாராம். இவரால் எப்படி முடியும்? அவராலேயே முடியவில்லை, இவராலேயே முடியவில்லை, கூட்டமெல்லாம் ஓகேதான், அது எல்லாம் எப்படி ஓட்டாக மாறும் என்கிறார்கள். இப்படி கதை, திரைக்கதை, இயக்கம், பாடல்கள் எழுதி கொண்டே செல்கிறார்கள். இந்த கூட்டம் வெறும் ஓட்டாக மட்டும் இல்லை, வரக்கூடிய தேர்தலில் ஊழல் ஆட்சியாளர்களுக்கு வைக்கப்படும் வேட்டாக இருக்கும், கோட்டைக்கு அனுப்ப போகும் ரூட்டாக இருக்கும். கோடிக்கணக்கான மக்களின் இதயத்தில் உணர்வாய் உறவாய் இருக்கிறோம். நம்முடைய கணக்கு எல்லாம் மக்களோடு மட்டும்தான். நாம் யார் என்று அவங்களுக்கு நன்றாக தெரியும், அவங்க யாருன்னு நமக்கு தெரியும். நாமும் நம் மக்களும் எப்படி இருக்கிறோம் என்கிறோம் என்பது நமது எதிரிக்கு தெரியும். இருந்தாலும் விஜய் எதுக்கு வந்திருக்கிறார் என்று புதிதாக நிறைய கேள்விகள் வருகிறது. அதற்கு விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். பெண்கள், குழந்தைகள், வயதானவர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை. இளைஞர்கள், உழவர்கள், நெசவாளர்களின் மீனவர்கள், ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என யாருக்கெல்லாம் அரசின் சிறப்பு கவனம் தேவையோ அவர்களுக்கான அரசை அமைப்பதுதான் எங்களின் இலக்கு.
நான் ஏற்கனவே சொன்னதைத்தான் இங்கு சொல்கிறேன். அரசியல் லாபத்துக்காக இந்த கட்சி தொடங்கப்படவில்லை. கொள்கை கோட்பாடுகளுடன் தொடங்கப்பட்ட கட்சி. தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகிய கொள்கை தலைவர்களின் வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி. நம்ம கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். நம்முடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். ஒரே அரசியல் எதிரி திமுக தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அண்டர் கிரவுண்டின் டீல் பேசி ஆதாயத்துக்காக கூட்டணி வைக்கும் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் கிடையாது. யாரை பார்த்தும் பயம் கிடையாது. மாபெரும் இளைஞர்கள் சக்தி, பெண் சக்தி நம்முடன் இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சக்தி நம்முடன் நிற்கிறது. அப்படி எனும்போது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் வாழும் தமிழ் மக்கள் மட்டுமில்லை, உலகம் முழுவதும் வாழும் நூற்றுக்கணக்கான மேலான நாடுகளில் வசிக்கும் தாய் தமிழ் உறவுகள் தளபதி விஜய், விஜி, விஜய் தளபதி கோடிக்கணக்கானவர்களின் ஆசி நம்முடன் இருக்கும்போது பாஜகவுடன் மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொள்ள உலகமகா ஊழல் கட்சியா நாம் என்று கூறினார்.